உலகின் முன்னணி பத்து தொலைநிலை இயக்கப்படும் விமான அமைப்புகள் R P A S. உலகெங்கிலும் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வருவதால், தொலைநிலை இயக்கப்படும் விமான அமைப்புகள் R P A S அல்லது ட்ரோன்கள் பல்வேறு துறைகளில் தங்கள் இருப்பை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. விவசாயம், கண்காணிப்பு, படப்பிடிப்பு மற்றும் பல துறைகளில் பாஸ்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பதிவில் உலகின் முன்னணி பத்து R P A S நிறுவனங்கள் மற்றும் அவற்றின் தயாரிப்புகள் பற்றி விரிவாக காண்போம்.
one. D J I, China.
ஏன் பிரபலம்? D J I தான் உலகின் மிகப்பெரிய நுகர்வோர் ட்ரோன் உற்பத்தியாளர். அவற்றின் ட்ரோன்கள் எளிதான கையாளுதல் மற்றும் உயர் செயல்திறன் கொண்டவை. தயாரிப்புகள் மேவிக், ஃபேண்டம், இன்ஸ்பயர் போன்ற பல்வேறு வகையான ட்ரோன்கள்.
two. three D R, U S A.
ஏன் பிரபலம்? மூன்று டி ஆர் திறந்த மூல மென்பொருளை பயன்படுத்தும் ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. இது மேம்பாடு மற்றும் தனிப்பயனாக்கலை எளிதாக்குகிறது. தயாரிப்புகள் சாலோ, சாலோ, சைட் ஸ்கேன் போன்ற ட்ரோன்கள்.
three. Parrot, France.
ஏன் பிரபலம்? பாரட் குறைந்த விலை மற்றும் நுகர்வோர் நட்பு ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. தயாரிப்புகள் அனாஃபி, பீபாப், டிஸ்கோ போன்ற ட்ரோன்கள்.
four. Autel Robotics, China.
ஏன் பிரபலம்? ஆட்டேல் ராபாட்டிக்ஸ் தொழில்முறை பயன்பாட்டிற்கான உயர் செயல்திறன் கொண்ட ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. தயாரிப்புகள் X Star Premium, Evo, Dragon Fish போன்ற ட்ரோன்கள்.
five. Unisee, China.
ஏன் பிரபலம்? யூனிசி தொழில்முறை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்தலுக்கான ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. தயாரிப்புகள் டைஃபூன், மேண்டிஸ், பிரீஸ் போன்ற ட்ரோன்கள்.
six. Skydio, U S A.
ஏன் பிரபலம்? ஸ்கைடியோ தானியங்கி பறக்கும் ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. இது புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பதை எளிதாக்குகிறது. தயாரிப்புகள் ஆர் ஒன்று இரண்டு இரண்டு கூட்டல் போன்ற ட்ரோன்கள்.
seven. SenseFly, Switzerland.
ஏன் பிரபலம்? சென்ஸ்ஃப்ளை விவசாயம் மற்றும் நில அளவையியல் துறைகளில் பயன்படுத்தப்படும் ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. தயாரிப்புகள் இபி, ஆல்பட்ராஸ் போன்ற ட்ரோன்கள்.
eight. MicaSense, U S A.
ஏன் பிரபலம்? மைக்கர் சென்ஸ் விவசாயத் துறையில் பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான கேமராக்களை உற்பத்தி செய்கிறது. தயாரிப்புகள் ரெட் எட்ஜ், ஆல்டம், ரீடெட்ஜ் எம்எக்ஸ் போன்ற கேமராக்கள்.
nine. Precision Hawk, U S A.
ஏன் பிரபலம்? பிரிசிஷன் ஹாக் விவசாயம், கட்டுமானம் மற்றும் ஆய்வுத் துறைகளில் பயன்படுத்தப்படும் தீர்வுகளை வழங்குகிறது. தயாரிப்புகள் லாங்காஸ்டர், சிவேர், வெக்டர் போன்ற ட்ரோன்கள்.
ten. Insitu, U S A.
ஏன் பிரபலம்? இன்சிட்டு பெரிய அளவிலான ட்ரோன்களை உற்பத்தி செய்கிறது. இது இராணுவம் மற்றும் உளவுத்துறை துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. தயாரிப்புகள் ஸ்கேன் ஈகிள், இன்டிகிரேட்டர் போன்ற ட்ரோன்கள். முடிவுரை. இந்த பட்டியல் உலகின் முன்னணி பத்து R P A S நிறுவனங்களில் சிலவற்றை மட்டுமே உள்ளடக்கியது. தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ந்து வருவதால் இந்த பட்டியல் எதிர்காலத்தில் மாறலாம். குறிப்பு: மேலே உள்ள தகவல்கள் பொதுவான தகவல்களாகும். ஒரு குறிப்பிட்ட ட்ரோனை வாங்குவதற்கு முன் உங்கள் தேவைகள் மற்றும் பட்ஜெட்டுக்கு ஏற்ப ஆராய்ச்சி செய்வது நல்லது.
உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். தொடர்புடைய கேள்விகள். இந்த ட்ரோன்களை வாங்க எங்கு செல்லலாம்? இந்த ட்ரோன்களை இயக்க என்ன உரிமம் தேவை? இந்த ட்ரோன்களின் விலை என்ன?